Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை நீங்களே தேர்த்துப்பீங்க. அத்தனை கஷ்டத்தையும் போக்குவதற்கான முயற்சிகளை சுயமா நின்று நீங்களே எடுப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, பதுங்கி பாயிற புலி அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை. எதுக்குமே பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுல முடிவுல பாத்தீங்கன்னா பாய்ந்து சரியா அந்த வேலையை முடிச்சிருப்பீங்க, சரியான பதிலடி கொடுத்துருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பார்க்கறதுக்கு அமைதியா தான் இருப்பீங்க. ஆனா கோபம் மட்டும் வந்துச்சுன்னா உங்க முன்னாடி யாருமே நிக்க முடியாது, எந்த பிரச்சனையும் இருக்க முடியாது.
அப்படி உங்களுக்கு கோபம் வரும், காட்டுத்தனமாக கோபம் வரும். அது மாதிரி உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு கம்பீரமாக இருக்கும். எப்படின்னா, இந்த உயர் அதிகாரிகள்லாம் வருவாங்கள்ல, ஒரு கம்பீரமாக ஒரு 4 ஆள் பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க, முன்னாடி இவங்க வருவாங்க. அல்லது ஊர் பெரியவர்கள், நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிக்கிறவங்க, இவங்களுடைய நடை உடையெல்லாம் அந்த கம்பீரமாக இருக்கும். அந்த மாதிரி எந்த முயற்சியில் நீங்கள் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் அயராத முயன்று பாடுபடுவீர்கள். ரொம்ப கஷ்டப்படுவீங்க அந்த வேலையை முடிக்கிறதுக்கு, விடவே மாட்டீங்க. முடிக்காமல் உங்களுக்கு தூக்கமே வராது. அது மாதிரி என்னதான் தோல்வியை நீங்கள் சந்தித்தாலும் தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி முயற்சியையும் காட்டி விட்டு கொடுக்காமல் இறுதியில் வெற்றே தீருவீர்கள். அதுதாங்க விருச்சிக ராசி நண்பர்கள். நீங்கள் தான். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா யாருமே இல்லை. எப்பேற்பட்டாவது போராடி ஜெயிச்சே காட்டுவீங்க. ஜெயிக்கணும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல தடைகள் வந்தாலும் ஜெயிக்கணும். அதுதான் விருச்சிக ராசி நண்பர்கள். இப்படி உங்களுடைய கிரக அமைப்பே இப்படி இருக்கிறது. ஆனால் தற்போது சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். விருச்சிக ராசி நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அதாவது விஸ்வரூபம் எடுக்கும் விருச்சிக ராசி நண்பர்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்கலன்னா போய் பாருங்க. உங்களுக்குள்ளார இருக்கிற திறமைகள் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எவ்வளவு துணையாக உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரியும். இப்போ அதில் சொல்லியிருக்கிற அனைத்து கிரகங்களும், அதாவது வக்ரமாகிற சனி, ராகு, கேது, அது மாதிரி செவ்வாய், இப்படி அனைத்து கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இப்போ அதோட இன்னொரு கிரகமும் சேர்கிறது, குரு பகவான். குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதுதான் தற்போது உங்களுக்கு பெரிய பலம். கவலைப்படாதீங்க, நீங்க ஜெயிப்பது உறுதியாகிவிட்டது. ஏன்னா பல கஷ்டங்களுக்கு மத்தியில போயிருக்கீங்க. நம்ம சொன்னது மாதிரி சிந்திச்சிங்களா, அல்லது முயற்சி எடுத்தீங்களா, அல்லது திட்டம் தீட்டினீர்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை இந்த வீடியோவை முதல் முறை பார்க்கும் நண்பர்களாக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு ஜெயிப்பதற்கான ரகசியத்தை அங்கு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? இந்த குரு வக்ரம் அடைகிறதுனால விருச்சிக ராசி நண்பர்கள் அடைய போகும் சோதனைகளும், எப்படி சோதனைகளும் அடுத்தது சாதனைகளையும் நாம் இப்போது சொல்ல போகிறோம். ஏன்னா வாழ்க்கைன்னா சந்தோஷமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். உலகம்னா இரவும் இருக்கிறது, பகலும் இருக்கிறது. அது மாதிரி மனிதர்கள்னா பிறக்கவும் செய்வார்கள், இறக்கவும் செய்வார்கள். இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே ரெண்டு பக்கம் இருக்கிறது. அது மாதிரி இந்த வக்ர பயிற்சினால சோதனைகளும் இருக்கிறது, சாதனைகளும் இருக்கிறது. அமைதியா இருந்தீங்கன்னா சோதனைகளை மட்டுமே சந்திப்பீர்கள். துணிச்சலா எழுந்து சிந்திச்சு செயல்பட்டீர்கள், முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சாதனையாக இது மாற்றப்படும். இந்த சோதனைகள் இதுவரைக்கும் நேர்கதியில பயணம் செஞ்சுட்டு இருந்தார் குரு பகவான். இப்ப வக்கரகதியில பயணம் செய்கிறார். சரி, இந்த நேர்கதியில பயணம் செய்யறதுக்கும் வக்கரகதியில பயணம் செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் அப்படி வக்கரகதியில பயணம் செய்கிறார்? இப்ப நேர்கதியில போயிட்டு இருக்காரு குரு பகவான். அப்ப பல நன்மைகளை வழங்குகிறார் மக்களுக்கு. அப்ப என்ன, அந்த நன்மை எங்க போய் சேருதுன்னா, உயர்ந்த இடத்தில் எவன் ஒருவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறானோ, எவன் ஒருவன் உழைத்து கொண்டிருக்கிறானோ, எவன் ஒருவன் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ, எவன் ஒருவன் நேர்மையாக இருக்கிறானோ, அவர்கள் வழங்கும் பலன் போய் சேர்கிறது. அப்ப பலனை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே போகும்போது அந்த காலநிலையில திரும்பி பார்க்கும்போது சில விஷயங்கள்ல சிலர் தடுமாறி விடுகிறார்கள் வாழ்க்கையில. இல்ல அவர்களாலேயோ அல்லது சிலராலேயோ தடுமாறி விடுவார்கள். அவர்களுக்கு அந்த விஷயங்கள் போய் சேர்வதில்லை. அப்ப அவர்களுடைய கூக்குரல், கஷ்டகாலம், புலம்பல்கள் இந்த நேர்கதியில செல்ற குரு பகவானுக்கு விழுகிறது. அப்ப திரும்பி பார்க்கிறார், எங்கேயோ ஒரு குரல் கேட்கிறது. நேர்மையா இருந்திருக்காங்க, நல்லா உழைக்கிறாங்க, ஆனால் சில விஷயங்களால் துரோகிகளாலும் எதிரிகளாலும் கவனமின்மையாலும் வாழ்க்கையில தோத்து போகிறார்கள். கஷ்ட காலத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களது குரல் தற்போது இவருக்கு கேட்கிறது. நேர்கதியில சென்று கொண்டிருப்பவர் திரும்பி வருகிறார் கூக்குரலை கேட்டு. அப்ப வாழ்க்கையில நொந்து போய் வேதனைப்பட்டு எதிரிகளாலும் துரோகிகளாலும் வீழ்த்தப்பட்டு ரொம்ப கஷ்ட காலத்துல இருக்கீங்களா, அவர்கள் கொடுத்த குரலால் கேட்ட அந்த குரு பகவான் திரும்பி வருகிறார் வக்ரகதியில. திரும்பி வந்துட்டு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கிறார். விருச்சிக ராசி நண்பரே, இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஒரு வாய்ப்பு வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி பல தடைகள் இருக்கும். இதுவரைக்கும் நீங்க பார்க்காத தடைகள் மறுபடியும் உங்களுக்கு இருக்கும். எதை நோக்கி பயணித்தீர்களோ, தோற்று போனீர்களோ தெரியாது. ஆனால் இப்போது இந்த வாய்ப்பு, அதாவது இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் தட்டி பறித்து விட்டீர்கள் என்றால், இந்த கோப்பையை நீங்கள் வெற்றி பெற்று எடுத்து விட்டீர்கள் என்றால், உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட், அதாவது வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கோடீஸ்வரராக வாழ்வீர்கள். ஆனால் அதற்கு முன்பு இருக்கும் அவமானங்கள், அசிங்கங்கள், வியர்வைகள், உழைப்புகள், நேர்மை, இப்படி பல கடல் பல எரிமலைகளை தாண்டி நீங்கள் அந்த கோப்பையை எடுக்க வேண்டியது இருக்கிறது. உங்கள் வெற்றியை நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காமலே உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, துரோகத்தை அனுபவித்து விழுந்திருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு கண்களுக்கு தெரிகிறது, உயிரை கொடுத்தாவது அதை போய் எடுத்து விடுவோம், பறித்து விடுவோம். நீங்க இப்ப முயற்சி பண்ணணும். எப்படி விருட்சக ராசி நண்பர்கள் முயற்சி செய்ய வேண்டும். என்ன உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை வச்சிருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு ஹம்ச யோகம் வருகிறது உங்களுக்கு. அதாவது குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் குருவை பார்த்தாலோ அல்லது இணைந்தாலோ யோகம் உங்களுக்கு உண்டு. என்ன யோகம்? குரு ராகு சேர்க்கையால விருட்சக ராசி நண்பர்கள் சிலருக்கு, அதாவது வாழ்க்கையில நம்ம உழைக்கிறோம், உழைச்சே ஆகுறோம், இதுக்கு மேல நம்மளால பொறுத்துக்க முடியாது, பொறுமையாக இருக்கவே முடியாது. நம்ம கஷ்டப்பட்டா ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நம்மளுடைய முன்னேற்றம் ஒரு பெரிய இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்கல்ல. நான் 24 மணி நேரமும் கஷ்டப்பட தயாராக இருக்கிறேன், கனவுல கூட உழைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல ஒரு சில விருச்சிக ராசி நண்பர்கள், அவர்களுக்கான வாய்ப்பு இந்த ராகு குரு சேர்க்கையால 50 ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகம் தேடி வருகிறது. அதாவது ஹம்ச யோகம். இந்த அஷ்டலட்சுமிங்கிறது தைரியலட்சுமி, வீரலட்சுமி, தானலட்சுமி, தானியலட்சுமி, இந்த மாதிரி லட்சுமிகள் சேர்ந்த அஷ்டலட்சுமிகள் யோகம் வருகிறது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதனால இதை நீங்க எப்படி முயற்சி பண்ணி பயன்படுத்திக்க போறீங்க? இது ஒரு எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்க. அதாவது உழைச்சி உழைச்சி வேர்வை சிந்தி எப்பொழுதுமே கஷ்டப்பட்டு வெற்றியை பெறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நீங்கள் ஒரு முறை வாழ்க்கையில் வெற்றி பெற்று பாருங்கள், அடுத்தது தோக்கவே மாட்டீங்க. தோத்தாலும் அனுபவம் வந்துடும். கண்டிப்பா தவறவிட்ட இடத்த சரி செய்து மீண்டும் வெற்றி பெறுவீர்கள். அதனால ஒரு முறையாவது வெற்றி பெற்று பாருங்கள். தோல்வி என்பது பாதை, வெற்றி என்பது விலாசம். தோல்வி பாதையில பயணித்தால் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கிடையில முயற்சி, அசிங்கம், அவமானம், இப்படி பல விதமான படிக்கட்டுகள் இருக்கிறது, பாதைகள் இருக்கிறது. அதெல்லாம் கடந்து போய் ஜெயிச்சு பாருங்க. ஒரு டைம் ஜெயிச்சு பாருங்க, வாழ்க்கையில தோக்கவே மாட்டீங்க. அப்ப 50 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் ருத்ரதாண்டவம் ஆடினால் கண்டிப்பா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை முழுவதும் உங்கள் பரம்பரைகள், உங்கள் பின்னாடி வர சந்ததியினர் உட்கார்ந்து கொண்டு சாப்பிடுவாங்க. அவர்கள் அனைவருக்குமாக நீங்கள் சேர்த்து வைக்கப் போகிறீர்கள். ஆனால் யாரையும் சோம்பேறியாக ஆக்கிவிடாதீர்கள். அனைவருக்கும் உழைக்க கற்றுக் கொடுங்கள் சந்ததியினருக்கு. ஆனால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நன்றாக சுகங்களை அனுபவிக்கக்கூடிய பணவரவுகள், பொருளாதார வெற்றி அடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கையில பொருளாதார வெற்றி அடைந்தாலே அனைத்திலும் சந்தோஷம்தான், அனைத்திலும் உங்களுக்கு லாபகரமாகத்தான் இருக்கும், குதூகலம் உண்டாகும். குரு வக்கர பயிற்சியினால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அது மாதிரி இந்த குரு பகவான் பார்வையில தொட்டதெல்லாம் வெற்றியாகத்தான் முடியும். 5, 7, 9ஆம் பார்வை இருக்கிறது. குருவின் பார்வை கிடைக்கிறதுனால விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ராஜயோகம்தான். குரு பகவான் மேஷ ராசியில வக்ர பயணம் செய்தாலும் உங்களுக்கு ஜாக்பாட் கிடைக்க போகிறது. நீங்க சரியா இல்ல, உங்க வாழ்க்கை சரியா அமையலன்னா வக்ர பயிற்சியில சரியா ஆகும். ஏன்னா உங்களுக்காக வந்திருக்கிறார் வக்ர பயிற்சி என்பது. விழுந்து போனீர்கள் அல்லவா, துவண்டு போனீர்கள் அல்லவா, உங்கள் நரம்பு புடபடைக்க வைக்க, உங்கள் உடலில் உற்சாகத்தை ஊட்ட, உங்கள் மனதில் குட்டையை குழப்ப, எப்படி வேணாலும் சொல்லலாம், உங்களை ஆட்டி படைக்க, உங்கள் நரம்பு புடைக்க நீங்கள் உழைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்க போகிறார் இந்த வக்ரகதியில் வரும் குரு பகவான். அது மாதிரி 9ஆம் வீட்டுல சூரியன் பயணம் செய்யும் இந்த காலத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு அற்புதமான நேரம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாரோ ஒருத்தர் சொல்றதுக்காக நம்ம கஷ்டப்படலாமா? கஷ்டப்பட்டு வேஸ்ட் ஆகிறதா? ஏன் நம்ம உடல் உழைப்பு போட்டு வேர்வை சிந்தி ஏன் அலட்டிக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டு போவோம்? கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு, இல்லை கடன் பிரச்சனையா, வீடு பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, சமூகத்தில் பிரச்சனையா, தொழில பிரச்சனையா, எது நடந்தாலும் நடக்கட்டும். வாழ்க்கை போன பாதையிலே நம்ம போயிட்டு இருப்போம். இந்த படகு எங்கே போய் சேருதோ அங்கே போய் சேரட்டும். அப்படி இருப்பவர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி எதுவும் செய்யாது. ஆனால் முடிவெடுத்து ருத்ர தாண்டவத்தை ஆரம்பித்தவர்களுக்கு குரு பகவான் புத்தி கூர்மையை அதிகப்படுத்துவார். அது மாதிரி புதிய வேலைக்கான வாய்ப்பை கொடுத்து பார்ப்பார். நான் இப்ப ஆண்களுக்கு மட்டும் சொல்லிட்டு இல்ல, கண்டிப்பா பெண்களுக்கும் தான் சொல்லிட்டு இருக்கேன். பயன்படுத்திங்க பெண்களே. தங்கச்சியா இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, அம்மாமார்களாக இருந்தாலும் சரி, பாட்டிமார்களாக இருந்தாலும் சரி, அனைத்து வயதுடையவருக்குமான கிரக அமைப்பு தான். உங்களால முடியலையா, உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். வாய்ப்பு வந்திருக்கு, இதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு பெண்கள் எல்லாம் சொல்லுங்கள். அம்மாமார்களே, அத்தைமார்களே, அக்காமார்களே, எல்லாரும் இந்த வாய்ப்பை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி விடுங்க. வயசானவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதான், இதை பயன்படுத்திக்கடா தம்பி, சோர்ந்து போகாத. கடன்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. கடன்லாம் நீ பிறந்ததுக்கு அப்புறம் வந்தது, கடனுக்கு முன்னாடி நீ பிறந்த, அதனால சோர்ந்து போகாத. வாழ்க்கையில வாய்ப்புகள் இருக்கிறது, பயன்படுத்திக்கொள். புது ரத்தம் பாயுது உன் உடம்புல, அதை பயன்படுத்து, கண்டிப்பா ஒரு பெரிய இடத்துக்கு வரலாம். இந்த காலத்துலயும் நாங்களாம் அந்த காலத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டோம், வாய்ப்புகள் கிடைக்காம. இப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, டெக்னாலஜி கிடைச்சிருக்கு, உலகமே உங்கள் கையில் இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எங்கெங்க என்ன நடக்குதுன்னு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களுடைய சந்ததியினருக்கு அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் குடும்பத்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அலட்சியப்படுத்துவார்கள், விட்டு விடாதீர்கள். ஆதாரத்தோட சொல்லுங்க, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி குடும்ப பெரியவங்க, அதாவது பெண்கள் எல்லாம் ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க. கொஞ்சம் ஆண்கள் கொஞ்சம் அலட்சியப்படுத்தலாம், பெண்கள் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயம் செய்யுங்க. ஆண்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இதை சொல்லுங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை செவ்வாய் வெள்ளி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள சொல்லுங்க. அன்னைக்கு, அதாவது இது யாருக்குன்னா கோடீஸ்வரர்களுக்கான பரிகாரங்கள் இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்களா அவர்களுக்கான பரிகாரம் இது. வீட்டை சுத்தப்படுத்திட்டு சாமி கும்பிடுவீங்களா, அந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வைங்க. அது பக்கத்துல ஒரு பாலை ஊற்றி வைங்க, அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு வைங்க. சாமி கும்பிடுங்க. ஒரு 10 நிமிஷம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் அந்த விளக்கையே ஒத்து பாருங்க ஒரு 10 நிமிஷம். உங்க வாழ்க்கையே அந்த விளக்குல தெரியும். அந்த விளக்குல அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. உங்க உடம்புல ஒரு வைப்ரேஷன் உருவாகும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த இடத்துல அரிசி மாவால ஒரு கோலம் போடுங்க. அது மாதிரி அருகாலில் கோலம் போடுங்க, வாசல்ல அரிசி மாவு கோலம் போடுங்க, பச்சரிசி மாவு கோலம். அது மாதிரி நீங்க சாமி கும்பிடுற இடத்துல பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா ஒரு தண்ணியில போடுங்க. உங்க பரிசுலையோ அல்லது உங்கள் பிள்ளைகள் பர்சில் அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துளி எடுத்து போட்டு வைங்க. அந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்கிறது. அந்த பச்சை கற்பூரத்துக்காக எங்க எங்கே என்று தேடிக்கொண்டு இருக்குமாம் பணம். அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. இந்த பச்சை கற்பூரத்தை முடிஞ்ச வரைக்கும் சுத்தமான ஒரிஜினல் பச்சை கற்பூரத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா கலப்படம் இப்போ நிறையா இருக்கு. அது மாதிரி வீட்டு வாசல்லையும் அருகால்லையும் கோலம் போடுங்கள், பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. VillageBays அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம பழங்காலத்தில் எப்படி பச்சரிசி மாவு கோலம் போடுறோமோ அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருபடி மேலே போய் பூஜைக்கு பயன்படுத்துகிற 9 பொருள்களையும் அதில் சேர்த்துருக்காங்க. அதில் இந்த பச்சை கற்பூரம், சந்தனம், ஜவ்வாது, இப்படி 9 விதமான பூஜை பொருட்களை அதில் சேர்த்து அருமையாக சுத்தமாக ரெடி பண்ணியிருக்காங்க. தாராளமாக அவர்கள்ட்ட வாங்கி, அதாவது வீட்டில் செய்ய முடியாதவங்க வாங்கி வீட்டு வாசல்லையும் ஒரு சின்ன சின்ன கோலம் போடுங்க. அந்த கோலத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரியவர்களுக்கு பச்சரிசி மாவு கோலத்தோடைய பயன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலனாலும் பெரியவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறோம். பச்சரிசி மாவு கோலம் போட்டால் வீடே மங்களகரமாக இருக்கும். 16 செல்வங்களும் கிடைக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் நடக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் இப்படி நடக்கும். அது மாதிரி மும்மூர்த்திகளின் ஆசி, முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அஷ்டலட்சுமி வாசம் செய்வார்கள். அது மாதிரி வியாழக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக செய்யுங்க. அது மாதிரி வியாழக்கிழமை விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அருமையான பலன் கிடைக்கும். இப்போ இருக்கிற கஷ்ட காலம்லாம் தீரும். அதை 40 வியாழக்கிழமை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிங்க. இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் 9 வியாழக்கிழமையாவது கடைபிடிங்க. ஒரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து 5 மணிக்கு மேலே கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வணங்கி நெய் தீபம் வடக்கிருந்து ஏற்றுங்கள். ஒரு 10 நிமிஷம் அந்த கோவிலில் உட்காந்து உங்களுடைய கஷ்ட காலத்தை சொல்லுங்க. அமைதியாக சொல்லிட்டு எழுந்திருச்சு வாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட சொல்லி வைங்க, நான் வரத்துக்கு முன்னாடி அரிசி மாவால் கோலம் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி வைங்க. அப்போ அவங்க கோலம் போட்டிருந்தாங்கன்னா அந்த கோலத்தை தாண்டி வரும்போதும் அருகாலில் போட்டிருக்கிற கோலத்தை நீங்கள் தாண்டி விட வரும்போதும் உங்கள் மீது இருக்கிற கண்திஷ்டிகளும் வயிற்றெரிச்சல்களும் பொறாமைகளும் அனைத்தும் நீங்கிவிடும். வந்து சாமி கும்பிடுங்க. இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் 9 வியாழக்கிழமையும், அதிக சிக்கலில் இருக்கிறவங்க, பெரும் பிரச்சனையில் இருக்கிறவங்க 40 நாட்கள் அப்படிங்கிறது மாதிரி 40 வியாழக்கிழமை இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது பெரிய பரிகாரங்க. இதை எல்லாரும் செஞ்சு பாருங்க. இந்த முயற்சியை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால், ருத்ர தாண்டவத்தை தொடங்கினீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையே போராட்ட களமா மாறிடும். அப்படி போராட்ட களமா மாறிச்சுன்னா சந்தோஷப்படுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்க வெற்றி பாதையை சரியாக நாம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. இந்த காலகட்டத்துல நல்ல வருமானம் கிடைத்து பொருள் சேர்க்கை அதிகமாகும், வண்டி வாகன யோகம் கிடைக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும். இதை கேளுங்க, பணிச்சுமை அதிகரிக்கும். தொழிலையும் வேலை செய்கிற இடத்துலையும் வெளிநாட்டிலையும் அல்லது எந்த துறையில இருந்தாலும் சரி, சினிமா துறை, மெடிக்கல் துறை, கலைத்துறை, அரசியல் துறை, அரசு துறை, இப்படி நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி உங்களுக்கு போட்டி பொறாமைகள் உருவாகும், பிரச்சனைகள் வரும். அந்த ஆவணங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா வச்சிருங்க. கையெழுத்து போடும்போது ஜாக்கிரதையா கையெழுத்து போடுங்க, பத்திரப்படுத்தி வையுங்கள். எப்ப கேட்டாலும் டக்கு டக்குன்னு எடுக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா உங்கள் வளர்ச்சி காலத்துல இதெல்லாம் கவனிக்கப்படும். உன்னிப்பாக உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் கவனிக்கப்படுவீர்கள். பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு அரசு அதிகாரி உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா கண்டிப்பா அந்த அளவுக்கு வைத்தறிச்சல் வரும். சரி, ஏதோ தப்பு பண்றான் போல அப்படின்னு, ஏன் எப்படி இவன் இப்படி வரலாம், உங்க தெருவில் ஒரு ஆள் இருந்தாலே போதும், உங்களை போட்டு கொடுத்துருவார். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, உழைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியான ஆவணங்களை பத்திரப்படுத்துங்கள். நேர்மையா எதையும் செய்யுங்க. ஏன்னா கவனிச்சுக்கிட்டு இருக்காரு அரசு அதிகாரி, உங்க தெருவிலே யாராவது, எச்சரிக்கையா இருங்க. அது மாதிரி எதிர்பாராத நேரத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் ஏற்படும், நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் சொந்த தொழில் தொடங்குவீர்கள். முயற்சி பண்ணுங்க, திட்டம் போடுங்க. ஏன் தோத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசிங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா யோசித்து சொந்த தொழில் தொடங்குவீர்கள். இந்த காலகட்டத்திற்கு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. பண வருமானம் அதனால் அபரீதமாக வரும். சரியான திட்டம் திட்டி ஒரு தொழில் தொடங்கி அதில் முழு முயற்சியும் செய்து உங்களுடைய உழைப்பு போட்டு டெக்னிக்கலாக யூஸ் பண்ணி மூளை இந்த காலகட்டத்துக்கு ஏற்றது மாதிரி அட்வான்ஸில் இருங்க. உங்கள் தொழிலில் நீங்கள் தொழில் தொடங்கினா அல்லது தொடங்கி இருக்கிறவங்களும் சரி, கஷ்ட காலத்தில் இருந்தீங்கன்னா டெக்னாலஜியை பயன்படுத்துங்க. அப்போ தான் இந்த காலத்தில் ஜெயிக்க முடியும். அது மாதிரி அப்படி பயன்படுத்தும் போது பண வருமானம் அபரிதமாக இருக்கும். பணமழையில் நனைவீங்க. இந்த நேரத்தில் சொத்துக்கள் வாங்கலாம், பயணங்கள் நிறைய செய்யலாம், பயனுள்ள பயணங்களாக செய்யலாம். எந்த விஷயத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி தான். அப்படி ஒரு காலகட்டம். அது மாதிரி பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வீர்கள். இந்த டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்களா, அவங்களாம் ஒன்று சேருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அருமையான காலகட்டம். தவறை நினைத்து சேர வருவார்கள். தவறாக நினைத்து விட்டதாக சொல்லி சேர வருவார்கள். ஒன்று சேர்வீர்கள் வாழ்க்கையில. அது மாதிரி சகோதரர்களுடைய உறவினர்களுடைய உதவி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். பழைய கடன் பிரச்சனையெல்லாம் பறந்து ஓடும். கடன் பிரச்சனைக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிட்டீங்களே, தாராளமாக சின்ன சின்ன வருமானங்களால் பல இடத்திலிருந்து வரக்கூடிய பல திசைகளிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் உங்கள் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க தொடங்குவீர்கள். அதனால கடனில் இருக்கிறவங்களாம் வருத்தமே படாதீங்க, நல்லா யோசிங்க. தற்போது கடன்காரங்களுக்கு பதில் சொல்லுங்க, நேர்மையாக பதில் சொல்லுங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக நாங்கள் ஜெயிச்சிருவோம். உங்கள் கடனை வட்டி முதலமாக கொடுத்துட்றோம், கொஞ்சம் பொறுத்துக்குங்க, தயவு செஞ்சு பொறுத்துங்க. ரெக்வஸ்ட் கேளுங்க, தப்பே இல்லை. ஏன்னா அவர்கள் நல்லவர்கள், உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக கொடுத்தவர்கள் கடனா. ஆனால் அதை நம்ம ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டோம். அதனால் அவங்க நல்லவங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க, டைம் கேளுங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இந்த குரு வக்கரமாக செல்கிற காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக சிந்தித்து செயல்படும் போது வேலை சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களை உதவி தேடி வருவார்கள். அவர்களுடைய உதவி உங்களுக்கு தேவை. கண்டிப்பாக உதவி செய்யுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. சாதுரியமாக அவங்கள்ட்ட நடந்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, அவங்கள பேசி சிரிக்க வைங்க. ஏன்னா இப்போ அவர்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவை. ஆனால் ஜால்ராலாம் அடிக்க வேண்டாம், நேர்மையாக இருங்க, அவர்களை சந்தோஷப்படுத்துங்க. சின்ன சின்ன சந்தோஷத்தில் மதிப்பு மரியாதை கொடுங்கள். முக்கியமான விஷயம். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் மரியாதை கொடுத்தா பணிந்து போயிடுவாங்க. அதனால மரியாதை கொடுங்க உயரதிகாரிகளுக்கு. இந்த சனி தற்போது அர்த்தாஷ்டம சனியாக கோச்சாரத்தில் பயணம் செய்கிறார். அதனால விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பேரதிர்ஷ்டம். இதை பத்தின வீடியோ அடுத்து நம்ம போட போறோம், ஃபுல்லா பாருங்க. இந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக மாறுறதுனால, கோச்சாரத்தில் பயணம் செய்யறதுனால என்ன நடக்க போகுது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அடுத்த வீடியோ நம்ம கொடுக்க போறோம். தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது, யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த காலகட்டத்திலலாம் நம்ம 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்கணும் பக்கத்தில் ஒரு ஜோசியரை பார்த்து. இப்பெல்லாம் அப்படி இல்லை. பொது பலன் ஓரளவுக்கு நமக்கு பலிக்கும். ஒரு 50-60% நமக்கு பலிச்சாலே அதை வச்சு நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். அதனால ஃபுல்லா பாருங்க, தொடர்ந்து பயணித்து வெற்றி பெறுவோம். அது மாதிரி வக்ரமடையும் சனி பகவான் ஆட்சி பெற்று பயணம் செய்யறதுனால சசமகா யோகம் கிடைக்க போகிறது இந்த சனி பயிற்சினால. சந்தோஷப்படுங்க. ஏன்னா 4ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆட்சி பெற்று பயணம் செய்வது மிகப்பெரிய யோகம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா முயற்சி பண்ணி வீணடையாது. உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் இடையூறுகளை எளிதில் சமாளிப்பீர்கள். அது மாதிரி மாணவர்கள் எல்லாம் புதிய விஷயங்களை கற்க சந்தர்ப்பம் அதிகமாக அமையும். எதிர்பார்த்த செய்திகள் குடும்பத்திற்கு வந்து சேரும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணம், நான் முன்பே சொன்னது போல வண்டி வாகனங்கள் உங்க குடும்பத்துக்கு வந்து சேரும். தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சனி பகவானுடைய வக்கர பார்வை விழுகிறது. பெரிய அதிர்ஷ்டம். கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க. எழுதி வைத்து சொல்லி வைத்து அடியுங்கள். சொல்லி அடிங்க. சொல்லி அடிப்பானடி அடிச்சானு நான் நெத்தி, சொல்லி அடிப்பானடி அடிச்சானு நான் நெத்தி அடிதான் அடி. விருச்சிக ராசி நண்பர்களே, சொல்லி அடிங்க. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வேலை கிடைக்கும். முயற்சி செய்யுங்கள். வேலைக்கு ஏற்ற ஊதியமும் பதவி உயர்வும் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சரளமா இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அல்லது புதிய வேலையில போய் சேரலாம். வேலை இல்லாதவர்கள் வருத்தப்படாதீர்கள். வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கிற வேலையில உங்களுடைய திறமையை காட்டி பதவி உயர்வு பெறுங்க. லாபம், அதாவது பண உயர்வு பெறுங்க. கம்மியான வருமானமா இருக்குன்னு விட்டுறாதீங்க. அதுலேயும் உங்களுடைய திறமையை காட்டி சம்பள உயர்வு பெறலாம். அது மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தகவல் தொடர்பு துறையில இருக்கிறவங்கெல்லாம் அதிக லாபத்தை பார்ப்பீங்க இந்த காலகட்டத்தில். பெண்கள் வீட்டில் உள்ள தங்க நகைகளை கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். பயணம் செய்யும் போதும் வெளியில போகும்போதும் கவனமாக இருங்கள் பெண்கள். ஏன்னா பவுனு பொன் பொருள் உங்கள்கிட்ட இருந்து தொலைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க சோம்பேறிகள். அடுத்தவர்களின் பாவத்தை கொட்டுவதற்காக பெரிய கஷ்டத்தை அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்க போறாங்க. அதனால இந்த விஷயத்த, அதாவது உங்கள்கிட்ட இருந்து திருட பார்ப்பாங்க, கொள்ளையடிக்க பார்ப்பாங்க, பிடுங்க பார்ப்பாங்க. வாழ்க்கையில அதால பாதாளத்திற்கு பெரிய ஆபத்துகளை சந்திக்க போகிறவர்கள் இது மாதிரியான செயல்களை செய்வார்கள். எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படுங்கள். அப்படியே பொருள் போயிட்டாலும் பணம் போயிட்டாலும் வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. உங்க கிட்ட இருந்த கெட்ட காலம் அவர்களுக்கு போய் சேர்ந்து விட்டது. எப்படி? உங்க கிட்ட இருந்த கெட்ட சகுனம், கெட்ட காலம், அந்த மன வருத்தங்கள், வீழ்ச்சி, துரோகம் அனைத்தும் நீங்க படுற எல்லா கஷ்டங்களுமே அவர்களை சென்று விட்டது. உங்களுக்கு இனிமே பொன்னான காலம்தான். சந்தோஷப்படுங்க. பொருள் தொலைஞ்சாலோ பொன் தொலைஞ்சாலோ சந்தோஷப்படணும். இந்த ரகசியத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. அதாவது பொருள் தொலைஞ்சா பவுனு தொலைஞ்சா வருத்தப்படுவார்கள். வருத்தமே படாதீங்க. உங்களுடைய கஷ்ட காலம் அவர்களுக்கு சென்று விட்டது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அது மாதிரி பண விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களை ஆலோசிக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். 4 பேர் இருந்தாலும் சரி, குடும்பத்துல 40 பேர் இருந்தாலும் சரி, உட்கார்ந்து பேசுங்க. இந்த தொகையை நாம் செலவு பண்ணலாமா, இது வந்து பயனுள்ளதா இருக்குமா, நல்லா உட்கார்ந்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க எந்த ஒரு செலவாக இருந்தாலும். அது மாதிரி வயதானவர்கள் நோய் பாதிப்புகள் குறைய, அதாவது சனிக்கிழமை தோறும் அனுமானை வணங்க சொல்லுங்கள். வீட்டில் வயதானவங்க இல்லை யாருக்கு நோய் இருந்தாலும் சரி அனுமானை வணங்க சொல்லுங்கள். அவ்வளவு சக்தி கொடுப்பார் உடம்புக்கு. அதாவது குரு உச்சத்துல இருந்தா விருச்சிக ராசி நண்பர்கள் ஒழுக்கமாக நேர்மையாக இருப்பார்கள். அது மாதிரி வக்ரம் அடைந்திருக்கும் பொழுது நேர்மறையான விஷயங்களில் சோதனைகள் உண்டாகும். இதுல இந்த ஒழுக்கத்திலையும் நேர்மையிலையும் சோதனைகள் உண்டாகும். நீங்க நேர்மையா இருந்தீங்க பாரு, அதற்கான பிரச்சனைகள் தற்போது வரும். ஒழுக்கமாக இருந்தீங்க பாரு, அதற்கான பிரச்சனை, அந்த ஒழுக்கக்கேட்டுக்கான பிரச்சனை தற்போது வரும். உங்களை கெட்டவர்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதை யாருக்கும் இடம் கொடுத்து விடாதீர்கள். குறிப்பாக பெண்களுக்கான வாய்ப்பை உங்க வாழ்க்கையில அல்லது ஆண்களுக்கான வாய்ப்பை உங்க வாழ்க்கையில கொடுத்து விடாதீர்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தை தவிர மூன்றாவது நபரால் கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 2, 5 குடையவன். முன்னதாக 6ஆம் இடத்தில் குரு மறைந்து தேவையில்லாத மனச்சிக்கல்கள், பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருந்தார். தற்போது அவர் வக்ரம் பெறுவதால் பெரிய ஆறுதல், நன்மைகள், இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும். அது மாதிரி இந்த குரு வக்கரத்தினால சின்ன சின்ன இழப்புகளை பெறுவீர்கள். பரவாயில்ல, இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். விருச்சிக லக்கணம் உடையவர்களுக்கு பதவி அந்தஸ்து தடுமாற்றத்தினால் பெயர், பொருள் திருப்தி கெட வாய்ப்பிருக்கிறது. பெயர் கெட வாய்ப்பிருக்கிறது, பொருள் களவு போக வாய்ப்பிருக்கிறது, உங்கள் நிம்மதியை இழக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லாமே நீங்க உழைச்சிங்கன்னா அது பெரிய விஷயமா தெரியாது. சிந்தித்து கொண்டே இருங்கள். வாழ்க்கையில முன்னேறத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் விட்டுருங்க. எது போனாலும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய உயிர் இருக்கு, உடல் இருக்கிறது, உடல்ல தெம்பு இருக்கு, சுறுசுறுப்பு இருக்கு, புத்தி கூர்மை இருக்கு, பயன்படுத்துங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு வரலாம். குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தில் நல்ல ஆட்சியாக இருந்த போதிலும் 8 மற்றும் 11 கூடையவனோடு சேர்ந்திருக்கிறார். 11 கூடையவனான புதன் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடியவன். சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு புதன் கிரகமும் லாபத்தை கொடுக்க போகிறார். பாருங்க, எத்தனை அதிர்ஷ்டம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அது மாதிரி உணர்ச்சி வசப்படுறதுல உங்களை மிஞ்ச ஆட்களே கிடையாது. ஆனால் அதுவே விபரீத முடிவுகளை கொண்டு வரும். அந்த உணர்ச்சி வசப்படுறது உங்களுக்கு பிரச்சனையாக அமைஞ்சிரும். யோசித்து பேசுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். திடீர் முடிவு எடுக்காதீங்க எந்த விஷயத்திலையும். அப்படி எடுத்தீங்கன்னா பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. உறவு முறையிலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, வெளிநாட்டில் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, உறவு முறைக்கு மதிப்பு கொடுங்கள். உடனடி முடிவுகளை எடுக்காதீர்கள். கோபத்தில் எதையும் பேசாதீர்கள். நல்லா யோசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான காலகட்டம். சில கிரகங்கள் துரோகம் நடக்கும் போதும் எதிரிகள் தொல்லை இருக்கும் போதும் யோசிக்க விடமாட்டார்கள். ஆனால் அமைதி காப்பது உங்கள் வெற்றிக்கு பாதையை காட்டும். இல்லைன்னா முடிச்சு வச்சிடும். பெரிய பிரச்சனையை சந்திச்சு மறுபடியும் ஒரு தடைக்கல் ஏற்படும். அதனால நிதானமாக யோசிங்க. யார் உங்களை கெடுத்தாலும் அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னித்து விட்டு சென்று கொண்டே இருங்கள். புதன் முழுவதும் அஸ்தங்கமாக மாறி முழு சக்தியையும் 10ஆம் இடத்திற்கு கொடுக்கிறார். அதனால உங்களுக்கு கிடைக்கும் பதவி, அந்தஸ்து எல்லாமே பிறர் பேசும்பொழுது நீங்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றாதீர்கள். அதனால் தடைப்படும் அந்த பதவி அந்தஸ்தெல்லாம். அதற்கு வாய்ப்பை கொடுக்காதீர்கள். அது மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள் வழக்கமாகவே. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். பெரும்பாலானோர் விருச்சிக ராசி நண்பர்கள் அரசு பணியில் இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, விசாக நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதங்கள் இங்கேயே இருக்கிறது. அதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். விருச்சிக ராசிக்கு இரண்டாவது நட்சத்திரம் பணம் கொடுக்கும் நட்சத்திரமாக இருக்கிறது. விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுஷம் நட்சத்திரத்தில் வரும் அன்றைய நாள்ல சப்போட்டா, வீண் பொங்கல் மற்றும் முக்கணிகள் உள்ளிட்டவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க உணவாக எடுத்துட்டாலும் சரி, தானமாக கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு பல நன்மைகள் அதனால தேடி வரும். உங்களுக்கு செல்வம் செழிக்க வேண்டும் என்றால் வீட்டின் வெளியே ஒரு டேபிள்ல ஃபேன் வச்சு உட்காருங்க. ஒரு நல்ல காத்தை, அதாவது வெளி உலகத்து காத்தை சுவாசிங்க, அனுபவிங்க. இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா உங்களது குறிக்கோளை அடைய அட்டையில் எடுத்து எழுதுங்க. உங்களுடைய குறிக்கோளை எழுதிக்கிட்டே இருங்க. அது இந்த பிரபஞ்சத்துக்கு எட்டி அது சிக்னலாக மாறி உங்களுடைய குறிக்கோள் வெற்றி பெறும். இதெல்லாம் செய்யணும். அது மாதிரி லக்னாதிபதி முழுவதுமாக அஸ்தங்கமாக மாறி வக்ரமும் அடைந்திருக்கிறார். ஆகையினால பணத்தை விட மரியாதையின் மீது, பெயர் மீது அதிக பிரியம் உங்களுக்கு ஏற்படும். பணத்தை விட நீங்க மரியாதை, கௌரவம், பெயர் உங்களுக்கு கிடைக்குதா, புகழ் கிடைக்குதா அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க இந்த காலத்துல. அது மாதிரி பொருள் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளா சிந்திச்சு செயல்பட்டு நடைமுறைப்படுத்துங்கள். அது மாதிரி 6ஆம் இடத்துல குருவுடன் ராகு சேர்ந்திருந்தா 4ஆம் இடமான சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதனால பெயரின் அந்தஸ்து மீது உங்களது முழு கவனமும் இருக்க வேண்டும். புகழ் அடைஞ்சிட்டீங்கன்னா எச்சரிக்கையா இருங்க. அந்த புகழ் மீது களங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நன்கு தியானம் செய்யுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள், மனதை சமநிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி தொடர்ந்து விநாயகரை நினைத்து நெஞ்சுருக வழிபடுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள் தவறாமல். பெருமாள் கோவில் உள்ள கருடாழ்வாரை நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நான் முன்பே சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. வீட்டு வாசப்படியிலையும் வீட்டு அருகாலையும் சாமி கும்பிட்ற இடத்துலையும் விளக்கு ஏற்றி அரிசி மாவால் கோலமிட்டு பச்சை கற்பூரத்தை தண்ணியில் இட்டு அல்லது பரிசில் வச்சுக்கோங்க. பணத்தை இழுக்கும், கண் திருஷ்டியை போக்கும், உங்கள் வாழ்க்கைக்கான அனைத்து தடைகளையும் இது விளக்கும். அது மாதிரி துளசி வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பு கருடாழ்வாருக்கு. இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது பிரிந்த உறவானது ஒன்று சேரும், தொலைந்த பணம் பொருள் வந்து சேரும், கடன் கஷ்டங்கள் தீரும், தொழில் தடை நிவர்த்தியாகும், கடன்கள் இருந்தால் நிவர்த்தியாகும், நோய்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது சரியாகும். முழு நம்பிக்கையோட இதெல்லாம் செய்துவாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பொருளாதார மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டு இந்த சேனலை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோம். கண்டிப்பா நம்ம வெற்றியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.